வணக்கம் dpk talks. Tourist family படம் இப்போ ரொம்பவும் சூப்பராக ஒளிபரப்பாயிட்டு வருது. sasikumar, simran உட்பட அந்த ஃபேமிலியில் நடித்த எல்லோருமே ரொம்பவும் சூப்பராக நடிச்சிருந்தாங்க. அதுலேயும் குறிப்பாக sasikumar, simran அவங்களோட இளைய மகனாக mulli கதாபாத்திரத்தில் நடித்தவரை பற்றின biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முள்ளியா tourist family படத்தில் நடித்தவரோட உண்மையான பெயர் கமலேஷ். இவர் சென்னையில் இருக்க மூலக்கொத்தளம்ன்ற ஊரில் தான் பிறந்து வளர்ந்துருக்காரு. கமலேஷ் அவங்களோட அப்பா பெயர் ஜெகன். இவர் மேடை கச்சேரி பாடகராக இருக்கார். இதே போல் கமலேஷ் அவர்களை ஒரு நடிகராக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனால் அவர் ஒரு ப்ரொஃபஷ்னல் சிங்கர். கமலேஷ் அவர்களை ராக் ஸ்டார் கமலேஷ்னு சொல்கிற அளவுக்கு ரொம்பவும் பிரபலமான ஒரு ஷோவில் சிங்கராக இருந்திருக்காரு கமலேஷ் அவர்கள். ஜீ தமிழில் சரிகமபா ஷோவில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்டவர் தான் கமலேஷ் அவர்கள். இவர் தன்னோட 3 வயதுலேயே பாட ஆரம்பிச்சிட்டாரு. பல போட்டிகளையுமே கலந்துக்கிட்டு பல பரிசுகளுமே வென்றவர் தான் கமலேஷ் அவர்கள். கமலேஷ் ரியல் லைஃப்லேயுமே ரொம்பவும் ஜாலியான கேரக்டர். இவர் ராட்சசி, டியர், tourist family, ஆலப்பனா, விஸ்வாசம், காத்து வாக்கில் ரெண்டு காதல், பொன்மகள், டான் உட்பட பல திரைப்படங்கள்லையுமே child ஆர்டிஸ்டாக நடிச்சிருக்காரு. இதுலேயும் குறிப்பாக ராட்சசி திரைப்படத்தில் ரொம்பவும் சூப்பராக இவர் நடிச்சிருப்பார். அதனாலேயே ரொம்பவும் ஃபேமஸும் ஆயிருந்தார் கமலேஷ் அவர்கள். இதே போல் இசைஞானி இளையராஜா அவரோட இசையில் இப்போது ஒரு படத்தில் ஹீரோவாகவும் நடிச்சிட்டு வராரு. tourist family திரைப்படத்தில் கமலேஷ் அவரோட முல்லை கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது, இவரோட நடிப்பு எவ்வளோ பிடிச்சிருந்ததுன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.